வந்து பூஜை அறை வைக்கிறது வந்து ஈசானியத்தில் வைக்கலாமா, இல்லை கன்னி மூலையில பூஜை அறை வைக்கலாமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்கிட்ட இருக்கு. எங்க வச்சா சிறந்தது அப்படின்றது.
பூஜை அறை அப்படின்றது யூஸ்வலாக குடியிருக்கிற வீட்டில் நான் ரெண்டு பார்ட்டியும் சொல்கிறேன்.
ம்
பூஜை அறை வைக்கக்கூடிய இடம், வைக்கக்கூடாத இடம் ரெண்டையுமே சொல்கிறேன்.
ம்
இந்த வீடியோ முழுக்க பார்த்தா தான் தெரியும், நடுவில் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா புரியாது. ஒரு வீடை வந்து மொத்தம் எட்டு சமபாகமாக பிரிச்சுக்கணும். அதில் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்மேற்கு இந்த பகுதிகளில் பூஜை அறையை வைக்கக்கூடாது. தெற்கு, தென்கிழக்கு, மேற்கு, வடமேற்கு இந்த பகுதிகளில் பூஜை அறையை வச்சுக்கலாம். அந்த பகுதிகளில் பூஜை அறையை உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் எந்த திசையில் இருக்குதோ அந்த மாதிரி வைக்கிறது உண்டு. இன்னொன்று வடக்கு முகமாக அல்லது கிழக்கு முகமாக வைக்கிறது உண்டு. இந்த ரெண்டு டைப்பை தவிர பூஜை அறையில் பூஜை சாமி படங்களை வைக்கிறது இல்லை. ஆனால் இப்போ சமீபத்து கலாச்சாரம் எப்படி எப்போ எப்படி க கல்ச்சர் எப்படி வந்திருக்குன்னா, ஆந்திராவை தழுவி வந்தவங்க, தெலுங்கு பேசக்கூடிய சில மக்கள் வந்து கிழக்கு பகுதியில் வந்து பூஜை அறையை மேற்கு பார்த்து வைத்து இறை வழிபாடு பண்ணுறதை நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப ஸோ இது வந்து தமிழ்நாடு முழுக்க இப்போ ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிட்டு நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணவும் செய்கிறாங்க. சரி, கடவுளுக்கு குறிப்பிட்டு இந்த திசையில தான் இருக்குது, இந்த திசையில தான் வைக்கணும் அப்படின்றத விட என்னோட கேள்வி என்னன்னா, இறைவன் அப்படின்றவர் எங்கே இருக்கார்? ஸோ அவருக்கு ஏதாவது திசை இருக்குதா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது எதுவும் இல்லை. பட் ஆனால் வடக்கு கிழக்கு, வடகிழக்கு, தென்மேற்கு எந்த பகுதிகளில் வந்து பூஜை அறையை வைக்கிறத தவிர்த்துட்டு ஸோ மற்ற பகுதிகளில் பூஜை அறை வைக்கிறது நல்லது. ஓகே, ஏன் அந்த வடகிழக்கில் வந்து பூஜை அறைக்கு வந்து ரொம்ப காலமாக, அதாவது பழைய நூல்களில் இப்போ கூட நிறைய யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் வந்து வடகிழக்கில் பூஜை அறை வைக்கிறத ஊக்குவிக்கிறாங்க, தென்மேற்கில் பூஜை அறை வைக்கிறத ஊக்குவிக்கிறாங்க. ஸோ ஏன் அந்த வடகிழக்கு பூஜை அறைக்கு முக்கியத்துவம் வந்தது, ஏன் அங்கே பூஜை அறை வந்தது அப்படின்னா, வடகிழக்கு மூலை வந்து ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசன் அப்படின்றது இறைவன் உள்ள நுழையக்கூடிய பகுதி. அந்த இடத்துல பூஜை அறை வைத்து வழிபடுறதையும் தொன்று தொட்டு வழக்கமாகவே இருந்துட்டு இருக்கு, இப்போ இருக்கு. ஆக்சுவலாக என்ன கதை அப்படின்னா, ஈசன் உள்ள வரக்கூடிய இடம், இறைவனே உள்ள வரக்கூடிய இடம் காற்றோட்டமாகவும் சுகாதாரம், அதாவது நல்ல க்ளீனாகவும் நீட்னஸாகவும் அந்த இடம் வெயிட்லெஸ்ஸாகவும் வச்சுக்க சொல்லி சொல்லப்பட்டதுதான். அந்த இடம் இறைவனுக்கு நிகரான இடம், அந்த இடத்த ரொம்ப ஸ்பேசிஸாக வச்சுக்கோங்கன்னு சொல்லப்பட்டதை வந்து நம்ம ஆட்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அங்கே கொண்டு போய் பூஜை அறையை வைத்து வழிபடக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது. அதே போல் தென்மேற்கு மூலைக்கு வந்து நிருதி மூலை, நைருதி மூலை, கன்னி மூலை, குபேர மூலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல கன்னி மூலை அப்படின்ற ஒரு பெயர் காரணத்தினாலேயே அந்த இடத்துல கன்னி தெய்வங்களை கொண்டு போய் வச்சு வழிபடுறதும் கன்னிமார்களை வைத்து வழிபடக்கூடிய ஒரு கல்ச்சரும் நம்ம ஊரில் இப்போ இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பெயர் காரணங்களும் பூஜை அறையை தவறான இடத்துல வைத்து வழிபடுறதுக்கான ரீசன் இதுதான்.
ஓகே, ஒருவேளை பூஜை அறையை வடகிழக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு நிறைய நெகட்டிவான பலன் இருக்குது. சிலதை மட்டும் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு அது பொருந்துதான்னு அப்ளை பண்ணி பாருங்கள். வடகிழக்கில் பூஜை அறை உள்ள வீடுகளில் பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் செட்டில் ஆகிறதே இல்லை, நிரந்தர வேலை கிடைக்கிறது இல்லை. நிரந்தர வேலை கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமண வயதில் திருமணம் ஆகிறது இல்லை. அப்படி ஒரு வேலை திருமணம் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பேர் இருக்கிறது இல்லை. அப்படி குழந்தை பேர் இருக்கும் பட்சத்துலையும் அந்த குழந்தை வந்து மூளை வளர்ச்சி கம்மியாகவோ அல்லது ஊனமாகவோ அல்லது ஃபிசிக்கல் சேலஞ்சாகவோ மன வளர்ச்சி குன்றிய நிலையிலையோ பிறக்கக்கூடியது நம்மளால் நிறைய பார்க்க முடியுது. ஸோ தென்மேற்கு மூலைக்கும் மோரார்தன் இதே பலன் தான். ஸோ அங்கே வந்து கணவன் மனைவி ஒற்றுமையை சரியாக வச்சுக்கிறது இல்லை, ஃபினான்சியலாக வந்து பெரிய லாஸை வந்து கொடுக்கறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ பூஜை அறையை வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாமா வேண்டாமான்றது ஸோ நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். பட் நாங்கள் வந்து பூஜை அறைக்கு பெரிய அளவு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் மாதிரி தான் நம்மளுடைய பிளானில், மோஸ்ட்லி பிளானில் வந்து ஒரு கபோர்டு ஒர்க் மாதிரி தான் பிளான் இருக்கும். பெரிய ரூம்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஸோ அதுக்குரிய ரீசன், அதற்குரிய பாசிட்டிவ் நெகட்டிவான பலன்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி சரியான இடத்துல பூஜை அறை எடுத்து கொடுக்கறது தான் நம்மளுடைய வழக்கமாக வச்சிருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் உங்களுடைய கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல எழுதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கால் பண்ண வேண்டாம். ஏன்னா கால் பண்ண வேண்டாம் ஏன்னா கால் வந்து அட்டன் பண்ணும்போது ஸோ அந்த வாய்ஸ் வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்காது.
கால் பண்ணோம்னா
நீங்கள் என்ன கேட்குறீங்க, நான் என்ன சொல்கிறேன்றது இருக்காது. சாட்டில் போடுங்க, அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கூட இந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் கேளுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பதில் தரேன் நான்.
ஓகே. இப்போ கிச்சன்லயே பூஜை அறை சில பேர்லாம் வந்து வைக்கிறாங்க. இப்போ அலமாரியிலேயே வச்சு எப்படி வைக்கிறாங்க, செட் பண்றாங்க நீங்க சொன்ன மாதிரி.
ம்
இப்போ அந்த மாதிரிலாம் வைக்கலாமா?
தாராளமாக வைக்கலாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி வச்சு கொடுக்கறது தான் வழக்கமாக இப்போ வச்சுட்ருக்குறோம்.
ம்
அதுக்குன்னு ரொம்ப போய் பெரிய ரூம்ஸ் வந்து நம்ம டிசைன் பண்ணுறது இல்லை.
ஓகே. ஸோ அது மாதிரி கிச்சன்லேயே வந்து ஒரு சின்ன அலமாரி மாதிரி செட் பண்ணி பண்ணலாம்.
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஓகே. அப்
எந்த ஒரு தவறும் கிடையாது, பண்ணலாம்,
ஓகே. இப்போ ஹாலில் சில மாதிரி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சின்ன வீடுலாம் இருந்துச்சுன்னா ஹாலில் வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் வைக்கிற மாதிரி.
வைக்கலாம் வைக்கலாம். எக்ஸாக்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வைக்காம, சவுத் வெஸ்ட் பெட்ரூம்குள்ள வைக்காம, மற்ற இடங்கள்ல எங்கே இடம் கிடைக்குதோ ஈஸ்ட் ஃபேஸிங் வைக்கலாம்.
ம் இப்போ இந்த அக்னி மூலிகை சொல்லக்கூடிய கிச்சன் சைட் அந்த மாதிரி வைக்கலாம்,
அதெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம், ஒன்றும் தவறு வராது, வைக்கலாம்.
ஓகே. இப்போ
இந்த பூஜை அறை சம்மந்தமாக கேட்குற எல்லாத்துக்குமே என்ன பதில் அப்படின்னா, இறைவன் எங்கே இருக்கார்?
ம் ஆமாம், அந்த கேள்வி வந்து அவங்களே கேட்டுக்கிட்டா பதில் கிடைச்சிடும்ன்றீங்க.
ஸோ பதில் கிடைச்சிடும். இதுக்கு போய் யார்ட்டையும் ஐடியா கேட்க தேவையில்லை.
சரி சரி, ஓகே சார். இப்போ ஒருத்தருக்கு வேற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அவர் கேள்வி வந்து என்னன்னா,